மைசூரில் மற்றும் சில தென்னிந்திய பகுதிகளில் பிணம் எரிக்கும் போது பிணம் எந்திரிக்காது என்ற ஐதீகம் உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு அதீத சக்தி மற்றும் தெய்வீக விசுவாசத்துடன் தொடர்புடையது. இதன் பின்புலம் பின்வருமாறு. ஐதீகம் என்ன சொல்கிறது? சமுண்டேஸ்வரி தாயார் மைசூரில் சமுண்டேஸ்வரி மலையில் உள்ள சக்தி பீடத்தில் வீற்றிருப்பவர். அவர் ஆட்சி செய்கிற பகுதியில் மனிதன் இறந்த பிறகும் அவரது ஆத்மா ஒரு கடைசி நிமிடத்தில் தாயை நோக்கிச் செல்லும். அந்த இடத்தில் தாயின் சக்தி இருக்கிறதால் பிணம் எந்திரிக்காது என்பது மரபு நம்பிக்கை. மர்ம நம்பிக்கைகள். சாமுண்டி அம்மன் அனுகிரகம். பிணத்தை எரிக்கும் போது பிணம் எழுந்து உடலை விட்டு பிரியும் என்ற ஐதீகம் பல இடங்களில் உள்ளது. ஆனால் மைசூரில் அந்த சக்தி பிணத்தை அடக்கி வைக்கிறது. அதாவது சாமுண்டி தாய்தானே அந்த ஆத்மாவை அரவணைத்து எடுத்துக் கொள்கிறாள். இந்த நம்பிக்கையின்படி சில உயிர்களுக்கு மரணத்தின் பிறகும் ஒரு தடை இருக்கலாம். ஆனால் மைசூரில் அந்த தடை இல்லாமல் அம்மன் ஆசி மூலம் பிணம் அமைதியாக பயணிக்கிறது. பிணம் எரியும் போது அசையாதிருத்தல். பொதுவாக சில சமயங்களில் இறந்தவரின் உடல் நசுக்கம், நரம்பு இயக்கம் போன்ற காரணங்களால் அசைவது மற்றும் மேலே எழுவது போன்ற தோற்றம் ஏற்படலாம். ஆனால் மைசூரில் இதை பார்ப்பது அபூர்வம் என்பதால் தான் இது ஒரு மர்மம் எனப்படுகிறது. மைசூரில் இருப்பது பெரிய சுடுகாடு. அங்கு பெண்களும் சுடுகாட்டிற்கு செல்வர். இப்போது தமிழ்நாட்டிலும் செல்கின்றனர். அங்கு வரிசையாக பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கும். ஒன்று எரிய ஆரம்பிக்கும், மற்றொன்று பாதி எரிந்து கொண்டிருக்கும், இன்னொன்று எரிந்து முடிந்திருக்கும். ஆனால் எதுவும் நம்மூர் போல எந்திரிக்காது. பெரிய பெரிய கட்டி கற்பூரம் மற்றும் லிட்டர் லிட்டராக நெய் ஊற்றுகிறார்கள். எது எப்படியோ சாமுண்டி தேவியின் சக்தி பிரமிப்பை ஏற்படுத்துகிறது இந்த விஷயத்தில். தாங்கள் இதை தெரிந்தால் கமெண்டில் கூறவும். Subscribe our channel for more videos.